இப்போவே வந்து இன்னுமே அந்த பெண்களுக்கு முழுசாக உரிமை போய் சேர்ந்துருக்கான்னு நீங்கள் கேட்டதுக்கு நான் சொன்னது இன்னும் முழுசாக இல்லைன்ட்டு. அப்பா என்னை கராட்டே கிளாஸ்க்கு அனுப்பி பிளாக் பெல்ட் வாங்க வச்சார்.
ஓ ம்.
ஸோ அது எனக்கு இன்னுமே ஒரு மனதைரியத்தை கொடுத்துச்சு.
விமென்ஸ் டே அன்னைக்கு ஒரு பெண் குழந்தைங்களை பெ ஒரு பெண் குழந்தைய தத்தெடுத்தீங்கன்னு, அது எப்படி எனக்கு புரியல.
ஆமாம். கண்ணிருந்தும் குருடராய், காதிருந்தும் செவிடராய், வாயிருந்தும் ஊமையாய், இவங்க தான் உண்மையாலுமே ஊனமுற்றோர் என்னை பொறுத்த வரைக்கும்.
ini oru vidhi seivom அப்படிங்கிற ஒரு ட்ரஸ்ட்டு ஃபவுண்டர் டைரக்டராக இருக்கீங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இங்கே திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு மாவட்டம் உங்களுக்கு தெரியாத ஆள் இல்லைன்னு ஆரம்பத்துலேயே சொல்லிட்டேன். இது வந்து ஒரு பெண்ணாக வந்து நம்ம வந்து தனியாளாக செய்ய முடியும், பெண்ணால் சாதிக்க முடியாத ஒன்றும் இல்லை. ஆனால் பின்னாடி நமக்கு ஒரு ஆள் வேணும் எப்போவுமே நம்மளை புஷ் பண்ணுறதுக்கு இல்லையா?
கண்டிப்பாக.
ஏன்னா வீட்டையும் கவனிக்கணும், குழந்தைங்க ஸ்கூல் இருக்குது, மாமியார் அம்மா எல்லாரையும் கவனித்து சைடில் இதுவும் ஒரு நல்ல விஷயம், சமுதாயத்துக்கு நீங்கள் நல்லது பண்ணிகிட்ருக்கீங்க பெண்களுக்குங்கும் போது, பெண்களுக்கு மட்டும் இல்லை, நிறையா நீங்கள் சொன்ன மாதிரி ஸ்பெஷல் சில்ட்ரன் அவங்களுக்கும் நிறையா பண்ணிகிட்ருக்கீங்கன்னு சொல்லும் போது ஃபேமிலிலேருந்து எந்த வகையில் உங்களுக்கு சப்போர்ட் இருக்குது?
ஆக்சுவலி நான் ஒரே பொ பெண் தான். எனக்கு கூட பிறந்தவங்க அண்ணன் தம்பின்ட்டுலாம் இல்லை. ஸோ அந்த டைம்லேயே நிறைய பேர் வந்து இப்போவே வந்து இன்னுமே அந்த பெண்களுக்கு முழுசாக உரிமை போய் சேர்ந்துருக்கான்னு நீங்கள் கேட்டதுக்கு நான் சொன்னது இன்னும் முழுசாக இல்லைன்ட்டு. ஸோ அந்த காலத்தில் நினச்சி பாருங்கள், ஒரே பொண்ணு அப்படின்னும் போது அப்பாவுக்கும் நிறைய பேர் வந்து ஒரே பெண், அதனால் பெண்களை இப்படி தான் வளர்த்தணும் அப்படி தான்ட்டு நிறைய இருக்கும். பட் என்னோடய அப்பா ரொம்ப முற்போக்கு சிந்தனை உள்ள ஒரு ஆண். ஆணும் பெண்ணும் நிகரென கொள்வதால் அறிவில் இவ்வையம் ஓங்கி தலைக்குமாம். ஸோ நீ ஆணுக்கு ஆண் பெண்ணுக்கு பெண்ணுன்ட்டு நிகராக இருக்கணும்னு சொல்லி வளர்த்துனவர். ஸோ அவர் வந்து எனக்கு நிறைய முற்போக்கு அந்த சிந்தனை உள்ள புக்ஸ் எல்லாம் படிக்க வச்சுருக்கங்காட்டி அந்த டைம்லேயே பார்த்திங்கன்னா என்னை பாட்டு டான்ஸுன்ட்டு கண்டிப்பாக அதுவும் முக்கிய பெண்களுக்கு. எங்கள் அப்பா என்னை கராட்டே கிளாஸ்க்கு அனுப்பி பிளாக் பெல்ட் வாங்க வச்சார்.
ஓ ம்
ஸோ அது எனக்கு இன்னுமே ஒரு மனதைரியத்தை கொடுத்துச்சு. ஃபஸ்ட்டு ஒரு மனிதனாக பிறந்தால் வந்து ஒரு நல்ல மனித நேயத்தோடையும் மற்றவங்களுக்கு உதவுற ஒரு தன்மையோடையும்ட்டு அப்பா சொல்லி வளர்த்தி, அப்பா அம்மா ரெண்டு பேருமே. பட் பெண் பிள்ளைங்களுக்கு எப்பவுமே அப்பானா ஒரு பற்றுதல் ஜாஸ்தி. ஸோ க கல்யாணத்துக்கு அப்புறமும் என்னோட கணவர்கிட்டையுமே நான் வந்து அதை பார்த்தேன். நான் என்ன ஆசைப்பட்டனோ இந்த மாதிரி ட்ரஸ்ட் ஆரம்பிக்கும் போது ஒரு விஷயமுமே அதுக்கு தடை இல்லாமல், இல்லை அது நடக்குமா நடக்காதான்ட்டு எனக்கு he's my best critic also. நீ என்ன வேணா செய், நான் உறுதுணையாக இருக்கேன்ட்டு என் கூட நின்று என்னோட முதுகுக்கு பின்னால் நின்று என்னை தட்டி கொடுத்து என்னை முன்னாடி நகர வச்ச ஒரு மனிதர் தான். எங்கே பார்த்தீங்கனாலும் எந்த இன்டர்வியூ, எந்த ஒரு மேடை, எந்த இடத்துல சீஃப் கெஸ்ட்டாக இருந்தாலும் அவர் முன்னாடி கீழே உட்காந்துருப்பார், என்னை மேடையில் உட்கார வச்சு அழகு பார்க்குற ஒரு நபர்.
கிரேட்.
எனக்கு கணவர் மட்டும் இல்லை, என்னோட திருமணத்துக்கு பின்பு இப்போ மூணு ஆண்கள் என்னோட வாழ்க்கையில். என்னோட கணவர், ஆண் குழந்தைகள், எனக்கு ரெண்டு ஆண் பிள்ளைகள். ஸோ ரெண்டு பசங்களுமே வந்து ரொம்ப ரொம்ப எனக்கு, அதாவது அந்த கிழ குழந்தைகள் எனக்கு கிடைக்க நான் வந்து பாக்கியம் செஞ்சுருக்கேன் தான் நான் சொல்லணும். ஏன்னா எப்பவுமே நம்ம நினச்சிக்கிறோம் நம்ம வளர்த்துறங்காட்டி தான் குழந்தைகள் நல்லா வராங்க. சில நேரம் குழந்தைகள் நம்ம வாழ்க்கை என்னன்னு கற்றுக் கொடுத்துட்டு போயிடுறாங்க.
புரிய வைப்பாங்க.
ஸோ என் குழந்தைகள் அப்படி தான். அவங்க மூணு பேருமே என்னோட இந்த சமூக ஆர்வலராக என்னோட பாதைக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்காங்க. ini oru vidhi seivom அப்படின்ற இந்த அமைப்போட வாலண்டியர்ஸ், இந்த டீம் மெம்பர்ஸ், என்னதான் இது என்னோட பேஷன், எனக்கு ஆசைக்கு நான் ஆரம்பிச்சிருந்தாலும் இவங்க இல்லாமல் ரெண்டு கையும் இல்லாமல் ஓசை எழுப்ப முடியாது.
கண்டிப்பாக. எத்தனை பேர் இருப்பாங்க?
ஸோ என்னோட டீம் மெம்பர்ஸ் ரொம்ப ரொம்ப குறுகிய ஒரு இதுதான், டீம் மெம்பர்ஸ் தான் இருக்காங்க. ஒரு பத்து டு பன்னெண்டு பேர் இருப்பாங்க. ஸோ அவங்க எல்லாருமே வர முடியுதோ ஏதோ ஒரு விதத்தில் எனக்கு ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டாக அவங்க என்னோட எக்ஸ்டெண்டட் ஃபேமிலின்னு கூட சொல்லலாம், உடன் பிறவா சகோதரி சகோதரர்கள்னு சொல்லலாம்.
இன்னொரு விஷயம் கூட படித்தேன் நான் உங்களை பற்றி. விமன்ஸ் டே அன்னைக்கு ஒரு பெண் குழந்தைங்களை பெ ஒரு பெண் குழந்தைய தத்தெடுத்தீங்கன்னு.
ஆமாம்,
அது எப்படி எனக்கு புரியல, அது கான்செப்ட் என்னன்னு எனக்கு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஓகே. இப்போது பெண்கள் தினம் அப்படின்ட்டு நம்ம பெண்களை போற்றுறோம். அன்னைக்கு ஒரு நாள் பெண்களை வந்து ரொம்ப பிரபலப்படுத்தி பெண்களுக்கு வந்து மரியாதை செலுத்துகிறோம்.
அன்னைக்கு மட்டும்தான் பெண்களுக்கு அப்படியே மரியாதை செலுத்தணும்.
ஆமாம், பொதுவாக இந்த ஃபெமினிசம் பேசுகிறது அந்த இதில் எனக்கு அதில் உடன்பாடு இல்லை.
நிறைய பேர் பேசுகிறாங்க, எனக்கும் அதில் உடன்பாடு இல்லை.
ஏன்னா ஆண் பெண் ரெண்டு பேருமே அவங்கவுங்களோட கடமைகள் என்னன்னு தெரிஞ்சு செஞ்சால் ரெண்டு பேருமே சமமாக அவங்களோட பங்கு பங்களிப்பை கொடுக்கலாம். ஸோ என்னோட இது என்னென்னா, பெண்கள் தினத்தன்று ஒரு பெண் குழந்தை மோனிஷா அப்படின்ட்டு திருப்பூரில் வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல், அந்த பொண்ணுக்கு இப்போ நைன் இயர்ஸ் ஆச்சு.
எவ்வளோ ஏஜ்? ஓகே.
ஸோ அந்த பெண் குழந்தைக்கு ஆக்சுவலி அம்மா அப்பா ரெண்டு பேருமே இல்லை, பாட்டி தான் வளர்த்துறாங்க. ஸோ நம்ம வந்து அந்த ஸ்கூல் மூலயமா அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அந்த குழந்தைக்கு இப்போ கடந்த ரெண்டு வருடமாக அந்த குழந்தைக்கு உண்டான படிப்பு செலவு மற்றும் இதர செலவுகள், அந்த குழந்தைக்கு ஒரு பிறந்த நாள் இல்லை ஒரு ஒரு பண்டிகை நாட்கள் அப்போல்லாம் என்ன தேவைப்படுதோ அதையும் கொடுத்து அந்த பெண்ணுக்கு படித்து முடிக்கிற வரைக்கும் உண்டான தேவைகளை செஞ்சு கொடுக்குறோன்னு சொல்லியிருக்கோம்.
இப்போ ஃபுட் பேங்க் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்து திருப்பூரில் தான் முதல்ல ஆரம்பிச்சது. அப்புறமா தான் தெரிஞ்சது அது நீங்கள் தான் இந்த Kavitha Jenarthanan தான் ஆரம்பித்து வச்சீங்கன்னு. ஏன்னா கோயம்புத்தூரில் நிறைய அதுக்கப்புறம் பண்ண ஆரம்பித்தாங்க.
ஆமாங்க,
ஸோ அதை பற்றி எப்படி டெய்லி நீங்கள் ஃபுட்டு டொனேட் பண்ணுவீங்களா, கொடுப்பீங்களா?
ஆமாம்,
எங்கெல்லாம் உங்களோட சர்வீஸ் இருக்குது, எந்த இடத்துலலாம்
அதான் இந்த ini oru vidhi seivom அப்படின்ற ட்ரஸ்ட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம அமைப்போட name feed the homeless and ஹங்க்ரின்னு தான் ஆரம்பிச்சிருந்தோம் ஃபேஸ்புக்கில். ஸோ லைக் மைண்டட் பீப்புள் வந்து ஜாயின் பண்ணியிருந்தாங்க. நிறைய சப்போர்ட்டோட ஃபஸ்ட்டு வீக்லி ஒன்ஸ் எங்கெங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ஹோம்லெஸ் பீப்புள் இருக்காங்களோ அவங்கள தேடி கொண்டு போய் அவங்களுக்கு நம்ம சாப்பாடு கொடுத்துட்ருந்தோம். நிறைய சப்போர்ட்டோட வீக்லி ட்வைஸ் த்ரைஸ்ன்னு அது இன்க்ரீஸ் ஆகிட்டே போச்சு. அப்போ நான் வந்து ஒரு மேகசினில் கொச்சின் கேரளாவில் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஃபுட் பேங்க் அமைச்சிருக்கிறத பற்றி கேள்விப்பட்டேன். ஸோ எனக்கு அந்த ப்ராஜெக்ட் ரொம்ப மனசுக்கு ஒரு பிடித்த ஒரு ப்ராஜெக்டாக இருந்தங்காட்டி நம்ம ஏன் அதுக்கு இங்கே வந்து நம்ம ஒரு இனிஷியேட் எடுக்கக்கூடாது அப்படின்னு நினச்சி தான் அதை நம்ம ஃபஸ்ட்டு ஒரு இடத்துல ஆரம்பித்தோம்.
இனிஷியேட் எடுத்திருக்கீங்க?
ஸோ அதுக்கப்புறம் ஒரு நாலு இடத்துல இந்த ஃபுட் பேங்க்ஸ் வந்து வச்சுருந்தோம். நான் வந்து என்ன கேட்டேன் அப்படின்னா, சர்ப்ளஸ் ஃபுட் வைக்காதீங்க. இப்போ நம்ம எப்படி வந்து ஒரு ஃப்ரெஷ் ஃபுட் சாப்பிட்றதுக்கு வந்து நம்மளுக்கு வந்து அது நியாயமோ அதே மாதிரி தான் வந்து இல்லாதவங்களுமே வந்து it's not fair giving them excess food.
பழைய ஃபுட்
அதனால் நம்மளுக்கு ஆசைப்பட்டால் ஒரு ஃபுட் பேக்கெட் கூட வைங்க, பட் அது ஃப்ரெஷ் ஃபுட்டாக இருக்கட்டும்னு கேட்டிருந்தேன். ஸோ நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து இப்போ எங்கள் அப்பார்ட்மெண்ட் முன்னாடியுமே அந்த ஒரு ஃபுட் பேங்க் இயங்கிட்டு இருக்கு.
அன்னன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக குக் பண்ணது. ஸ்பெஷல் அண்ட் ஃபிசிக்கலி சேலஞ்சு குழந்தைங்க இருக்காங்க இல்லையா, அவங்க நிறைய டேலண்ட்டாக இருப்பாங்க. பார்க்க போனால் நார்மல் சில்ட்ரனை விட அவங்க தான் நிறையா அவங்களுக்கு டேலண்ட் இருக்கும். ஆனால் எக்ஸ்போஷர் ஜாஸ்தி நம்ம கொடுக்கறதில்ல.
கண்டிப்பாக
பட் நீங்கள் எந்த மாதிரி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, எப்படி அவங்கள வெளியில் எக்ஸ்போஸ் பண்ணுறீங்க?
கரெக்ட். இதுக்கு ஒரு பழமொழி இருக்குது, கண்ணிருந்தும் குருடராய், காதிருந்தும் செவிடராய், வாயிருந்தும் ஊமையாய். இவங்க தான் உண்மையாலுமே ஊனமுற்றோர் என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ நம்மளோட இந்த ஃபிசிக்கலி டேலண்டட் ஸ்பெஷல் சில்ட்ரன் பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு குறைபாடு தான் இருக்கே ஒழிய அவங்களுக்கு இருக்கிற திறமைகள் நமக்கு கூட இல்லை. அதுதான் உண்மை. நமக்கு எல்லா உறுப்புகளும் நல்லா இருந்து கூட நிறைய குறை சொல்லிகிட்டே வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம். சில பேர் கால் இல்லாமல் ஹிமாலயாஸ் போய் டச் பண்ணவங்க கூட இருக்காங்க. மூளை வளர்ச்சி கம்மியாக இருந்தாலும் வேறு துறையில் சாதிச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ ஒரு இன்க்ளூசிவ் சொசைட்டியை கொண்டு வரணும் அப்படின்ற நோக்கத்துக்காக இன்க்ளூஷன் ஷோ அப்படின்னு கடந்த ரெண்டு வருஷமாக செஞ்சிட்ருக்கோம். ஸோ இதில் அவங்களுக்கு வந்து ஒரு பிளாட்ஃபார்ம், ஒரு ஸ்டேஜை உருவாக்கி கொடுத்து அந்த குழந்தைகளோட எல்லா திறமைகளையும் வெளிக்கொண்டு வருவதற்கான ஒரு ஸ்டேஜ். அது மட்டும் இல்லாமல் இந்த குழந்தைங்களுக்கான தெரப்பி சார்ஜஸாக இருக்கட்டும், வேறு ஏதாவது திங்ஸ், ஏதாவது மெட்டீரியல்ஸ் அவங்களுக்கு உபகரணங்கள் தேவைனாலும் நம்ம ட்ரஸ்ட் மூலயமா செய்கிறோம்க்கா. எஜுகேஷ்னல் ஃபீஸ், ஃபிசிக்கலி டேலண்டட்க்கு வீல் சேர்ஸோ வாட்டர் பெட்டோ என்ன வேணுமோ அதை நம்ம வாங்கி கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஒரு இன்க்ளூசிவ் சொசைட்டின்றது ஒரு நல்ல கண்டிஷனில், ஒரு நல்ல நிலைமையில இருக்க ஆண் பெண் மட்டும் வாழாமல் எல்லா வித டிரான்ஸ்ஜெண்டர்லேருந்து எல்லாருமே ஒருங்கிணைத்து வாழ்கிறது தான் ஒரு ஒரு சமூகமாக, ஹெல்த்தியான சமூகமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
கிரேட், நல்ல விஷயம். நம்ம கோவிட் டைமில் பார்த்தீங்கன்னா நிறைய நியூஸ் அப்போ உங்களை பற்றி வந்தது. கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் பேருக்கு நீங்கள் வந்து ஒரு கிட்டு கொண்டு சேர்த்துருக்கீங்க. ஏன்னா அந்த டைமில் தான் ரொம்ப வெளியில் கூட ரொம்ப வர முடியாத சுச்சுவேஷனில் இருந்தப்போ இந்த மாதிரி ஒரு தாட்டு வெளியில் போய் நம்ம இத்தனை பேருக்கு வீடு வீடாக போய் ஒரு கிட்டு, அதில் வந்து என்ன இருந்ததுன்னு எனக்கு தெரியாது, பட் நிறையா நியூஸில் பார்த்தேன் நான்.
ஓகே.
ஸோ என்ன பண்ணீங்க அந்த கோவிட் டைமில்? நீங்கள் எந்த மாதிரி ஹெல்ப் கொடுத்தீங்க உங்களோட ini oru vidhi seivom ட்ரஸ்ட்லேருந்து?
ஸோ கோவிட் டைமில் பார்த்தீங்கன்னா நான் மட்டும் இல்லை, நான் சொன்ன மாதிரி என்னோடய வாலண்டியர்ஸ் நிறைய பேர் சுயநலம் இல்லாமல் தன்னலம் இல்லாமல் எந்தெந்த ஏரியாவுக்கு ஆட்கள் பிரி பிரிச்சுட்டோம். ரொம்ப கம்மி ஆட்கள், பட் செஞ்ச வேலை நிறையன்னு நான் சொல்லுவேன். ஸோ ஒவ்வொரு ஏரியாவில் போய் இந்த மாதிரி யாருக்கெல்லாம் வந்து இந்த கிட் பேக்ஸ் தேவைப்படுதோ மோஸ்ட்லி எல்லா நிறைய பேருக்கு அப்போ வந்து வேலை வாய்ப்பு இல்லை, அதனால சாப்பிட்றதுக்கு கூட கஷ்டப்பட்டாங்க. ஸோ அந்த டைமில் கிட் பேக்கில் வந்து அவங்களுக்கு தேவையான அரிசி, பருப்பு, எண்ணெய், காய்கறிகள்னு கொடுத்தோம். ஸோ இது மாதிரி ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாயிரம் ஃபேமிலி கொண்டு போய் சேர்த்துருக்கோம். ஸோ அதில் முதல் முதல் சானிட்ரி நாப்கின்ஸ் வந்து இன்க்ளூட் பண்ணுன்ட்டு நான் வந்து வாய்ஸ் அவுட் பண்ணியிருந்தேன்.
ஓ, அந்த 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 கிட்ல சானிடரி எவ்வளோ பேருக்கு அது ஒரு யோசனை இருந்திருக்கும் இல்லையா?
கிட் கரெக்டு, ஆமாம் கரெக்ட். ஏன்னா அந்த டைமில் சாப்பிடவே வந்து கஷ்டப்படணுன்னு இருக்கும்போது எத்தனை பெண்கள் அங்கே இருக்காங்க. இப்போ நம்ம திருப்பி பழைய காலத்துக்கே போயிடக்கூடாது. அந்த சானிட்ரி நாப்கின் இல்லாமல் அவங்க எங்கே போய் கேட்பாங்க? ஸோ ஒரு பெண்ணாக நம்மளுக்கு அது தோணணும் அப்படின்ட்டு நான் நினச்சேன். ஸோ எனக்கு தோணுச்சு. ஸோ கிட்டத்தட்ட பத்தாயிரம் சானிட்ரி நாப்கின்ஸ் கோவிட் டைமில் இங்கே நம்ம வழங்கியிருக்கோம்.
அது உங்களோட ஓன் ப்ராடக்டா அல்லது வெளியில இருந்து?
இல்லை இல்லை, அது நம்ம வந்து வாங்கி தான் கொடுத்துருந்தோம். ஸோ எல்லா சானிட்ரி நாப்கின்ஸுமே அந்த கிட்டில் போட்டு ஒவ்வொரு கிட்லேயும் கொண்டு போய் எல்லா விமென்க்கும் சேர்த்திருந்தோம். ஸோ இதை வந்து லாக்டவுனில் நம்ம செஞ்சுருந்தோம்க்கா.
ஆனால் எல்லாத்துக்குமே ஒரே ஒரு ஒரு விஷயந்தான் வேணும் நமக்கு இல்லையா? அது வந்து துட்டு. அது வந்து எப்படி நீங்கள் சமாளிக்கிறீங்க? அதுக்கு பின்னாடி உங்கள் பின்னாடி அந்த சப்போர்ட் பண்ணுறக்கூடிய ஆளுங்க யார்? நேம் சொல்ல வேண்டாம், ஜஸ்ட் நீங்கள் ஒரு இதுவாக சொல்லலாம்.
கண்டிப்பாக. இப்போது உங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்ச மாதிரி அரளியா பை கவி அப்படின்றது என்னோட ஒரு புட்டிக்கோட நேம். ஸோ நான் ஒரு எனக்கு நான் ஃபேஷன் டிசைனிங் படிக்கலைன்னா கூட ஃபேஷன் டிசைனிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருக்கும் போது அதை நான் செஞ்சிட்ருந்தேன்.
ஃபேஷன் டிசைனர்
ஸோ அது இப்போ நான் வந்து ஓரளவுக்கு தான் அது இயங்கிட்டு இருக்கு, அது ஸ்டாப் பண்ணியாச்சு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், child and general psychology counsellor, குழந்தைகள் மற்றும் பொது மனநல ஆலோசகராக இருக்கேன். ஸோ எனக்கு வர வருவாயிலிருந்து என்னோட இந்த சமூக சேவைக்கு நான் நிறைய பயன்படுத்திகிட்டு இருக்கேன். இதுக்கு என்னோடய ஃபேமிலி யாரும் தடையும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் எனக்கு ரொம்ப நல்ல தெரிந்த நல்ல நண்பர்கள், வெல்விஷர்ஸ், சில முகம் பெயர் சொல்ல வேண்டாம் அப்படின்னு நினைக்கிற நல்ல மனிதர்கள் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்க.
தெரியாது.
என்னோடய ஃபேமிலியும் உட்பட நிறைய சப்போர்ட் இருக்குது. ஸோ எனக்கு இதில் என்ன முடியுதோ அதை நான் வந்து இந்த சொசைட்டிக்கு கொண்டு போய் சேர்த்திட்டு இருக்கேன்க்கா.
பாரதி கண்ட புதுமை பெண் தோ Kavitha Jenarthanan. பத்தாதா என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. இப்போது நம்ம லைஃப் ஸ்டைல் எல்லாமே எப்படி இருக்குன்னா, சிட்டி லைஃப் ஸ்டைல் ஆகட்டும், நிறைய நம்ம பார்க்குறோம். வெளியில் போய் நம்ம எப்படி நம்ம குடும்பம், நம்ம மட்டும், நம்ம நம்ம அந்த ஒரு தாட் மட்டும்தான் இருக்கும். நம்ம என்ஜாய் பண்ணணும், நம்ம நம்ம குழந்தைங்களுக்கு வாங்கி தரணும், மற்றவங்கள பற்றி கவலைப்படுறதில்லை நம்ம. பட் சமுதாயத்துக்காக நிறைய பெண்களுக்கு ஊக்கப்படுத்தி அவங்க வளர்ச்சியும் பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிற இந்த கவிதா ஜனார்த்தனை நம்மளை மனசார வாழ்த்துறோம். இன்னும் நிறையா நீங்கள் பண்ணணும். அடுத்த இன்டர்வியூ, என்னோட இன்டர்வியூ நூறாவது இன்டர்வியூ எபிசோடில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன்.
ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி உங்களோட டைமை எனக்கு கொடுத்ததுக்கு.
ஆக்சுவலி பெரிய சேனல் சின்ன சேனல் அப்படின்றெல்லாம் கண்டிப்பாக கிடையாது. நீங்கள் வந்து இந்த என்னோட விஷயத்தை கொண்டு போய் மற்றவங்களுக்கு சேர்த்தணுன்ட்டு இன்னொரு பெண்ணாக நீங்கள் வந்து இங்கே வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ நீங்களும் உங்களோட சைட்லேருந்து நிறைய பேருக்கு நிறைய உதவிகள் செஞ்சிட்ருக்கீங்க. என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். மனிதர் நோக மனிதர் பார்க்கும் வாழ்க்கை இனி உண்டோ. ஸோ நமக்கு கண்ணு முன்னாடி இன்னொரு மனிதர்கள் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு தெரிஞ்சால் நம்மளால் பொருள் உதவி செய்ய முடியலன்னா கூட அவங்க கிட்ட போய் ஆறுதலாக ஒரு வார்த்தை பேசுகிறது தான் மனித நேயம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ Kovai Priya Murali அப்படின்ட்டு நம்ம கோவையிலேருந்து Priya murali அக்கா இங்கே வந்திருக்காங்க. இவங்களை நான் ரெண்டாவது டைம் பார்க்குறேன். மற்றபடி ஃபேஸ்புக்கில் தான் டச்சில் இருக்கோம். இவங்களும் நிறைய பேருக்கு நிறைய விதத்தில் பெண்களுக்கும் சரி சமூகத்துக்கும் அவங்களால முடிந்த உதவிகள் நிறைய செஞ்சுட்டு இருக்காங்க.
உங்களை மாதிரிலாம் இல்லைம்மா?
இல்லை இல்லை, உதவி சின்னது பெருசுன்ட்டு இல்லை, செய்கிற மனம் ரொம்ப முக்கியம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இவங்களோட Kovai Priya Muraliன்ற யூடியூப் சேனலை நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். Thank you
அந்த லைக் பட்டனை டிங் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.
thank you.